நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியின் நாள். இதோ ஆண்டவர் இன்று நமக்கு அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு ஆசிரை அளிக்கிறார். அரசர்கள் புத்தகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு அற்புதமான அடையாளம் நாமான். நாமான் என்கிற தொழுநோயாளி இதோ குணமடைந்த பிறகு கடவுளின் அடியவரிடம் திரும்பி வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதாக அறிக்கை செய்தார். நாமும் கடவுளிடமிருந்து எத்தனையோ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அவரை ஏற்றுக்கொண்டோம் என்கிற வார்த்தையை கூறி ஆண்டவரை உம்மை நாங்கள் புகழ்ந்து பாடுவோம் என்று பாடல் பாடி ஆண்டவரை ஆராதிப்போம்.
ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார். ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார்.
இன்று திருப்பாடல் 98 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார். ஒவ்வொருவரும் அவரவர் புரிந்து கொள்ளும் விதமாக ஆண்டவர் மீட்பை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நாமானுக்கு வெளிப்படுத்தியதை போல ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர்கள் உணர்ந்து கொள்ளும் விதமாக வெளிப்படுத்தும் ஆண்டவர் தாமே நமக்கும் மீட்பை பல்வேறு விதத்தில் வெளிப்படுத்துகிறார் என்பதை அறிந்து ஆற்றலோடு துதிப்போம்.
ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார். ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, ஆண்டவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஏதோ ஆண்டவரை நம்பிய பிள்ளைகள் யாரும் தோற்று போனதில்லை. ஆண்டவரை நம்பிய பிள்ளைகள் எவரும் தங்களுடைய ஆசீர்வாதத்தை இழந்ததே இல்லை. எவரும் இந்த உலகத்தில் வெட்கப்பட்டதில்லை. ஆண்டவரை நம்பிய பிள்ளைகள் வெட்கப்பட்ட இடத்திலே அவர்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கும் ஆண்டவரை நாம் புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார். ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். இதோ ஆண்டவருடைய விடுதலையை காண நாமும் தயாராக இருக்கிறோமா? கடவுள் நமக்கு கொடுத்த விடுதலையை நாம் கடவுள்தான் கொடுத்தார் என்று நம் கண்டிருக்கிறோமா? அதை உணர்ந்திருக்கிறோமா? இந்த நேரத்தில் ஆண்டவரே நம்மை உயர்த்தினவர், அவரே நமக்கு நன்மை செய்தவர், நம்மை எல்லா தீங்கிலிருந்தும் பொல்லாப்புகளிலிருந்தும் விடுவித்தவர். நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து மகிமைப்படுத்துவோம்.
ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார். ஆண்டவர் தம் மீட்பை இனத்தார் காண வெளிப்படுத்தினார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக எல்லா நன்மைகளையும் செய்து உம்மோடு இணைந்திருக்கும் ஆற்றலை எங்களுக்கு தந்திருக்கிறீர். உம்மோடு இணைந்திருந்தால் மட்டுமே நாங்கள் பலன் கொடுக்க முடியும் என்பதை எங்களுக்கு அடையாளப்படுத்துகிறீர். இந்த அற்புதமான நாளில் உமது திருமுன் இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அவர்களுக்கு நிலை வாழ்வை அருள்வீராக. இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.